Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம பதில் பேசாமல் அமைதியாக இருக்க வேண்டிய சூழ்நிலைகள், எந்தெந்த சூழ்நிலையிலலாம் நம்ம அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். முதல்ல வாக்குவாதம், விவாதம் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. இதுக்கு வந்து ஒரு முடிவே இல்லை. திரும்ப திரும்ப பேசினதே பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சது, பிரயோஜனம் இல்லாத ஒரு விவாதம் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அதில் வந்து கொஞ்சம் அமைதியாக இருந்து அந்த விவாதத்தை அப்படியே முடிச்சுக்கலாம். ஏன்னா நம்ம பதில் பதில் பேசிகிட்டே இருக்கும்போது அதுக்கு மறுபடியும் பதில் சொல்லி அது வந்து நீண்டுக்கிட்டே போகும். அதை விட அதை ஸ்டாப் பண்ணி முடிச்சிடுறது தான் ரொம்ப நல்லதாக இருக்கும். அடுத்ததாக வந்து நம்ம எதிரில் இருக்கிறவங்க வந்து ரொம்ப கோபத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது அப்படின்னா அந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். ஏன்னா கோபத்தில் இருக்கிறவங்க அவங்க சொல்ல வர்றது எல்லாத்தையும் சொல்லி முடித்தாதான் அவங்களுக்கு வந்து திருப்தி ஆகும். அப்போ தான் அந்த கோபமுமே குறையும். இல்லைன்னா அந்த கோபம் குறையாமல் நம்ம பதில் பேசிகிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த கோபம் இன்னும் இன்னும் அதிகமாகிட்டு தான் இருக்கும். அதனால் கோபத்தில் ஒருத்தர் இருக்கும்போது சரி என்ன பேசினாலும் பரவாயில்ல, பேசி முடிக்கட்டும் அப்படின்னு நம்ம அமைதியாக இருக்கணும். எல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் அவங்களே அமைதியாயிருவாங்க, அந்த கோபமும் தணிஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம பொறுமையாக கூட பேசிக்கலாம். ஆனால் கோபத்தில் இருக்கும்போது பேசணும் அப்படின்னா வார்த்தைகளும் வேறு மாதிரி போயிட்டுருக்கும். அதனால் அதை அப்படியே ஸ்டாப் பண்ணுறது நல்லது. அடுத்ததாக கூட இருக்கிறவங்க வந்து ஒரு பெரிய சோகத்தில் இருக்கும்போது ரொம்ப எமோஷ்னலாக இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நம்ம அமைதியாக இருக்கணும். அந்த நேரத்தில் அவங்களோட அந்த எமோஷனுக்கு வந்து நம்ம மதிப்பு கொடுத்து அமைதியாக இருந்துட்டோம்னா நல்லது. ஏன்னா அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்படியே அமைதியாக விட்டோம்னா அவங்களே வந்து சரியாகி வந்துடுவாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் மனவேதனையாக இருக்கிறாங்க அப்படின்னு தெரியும் போது நம்ம அமைதியாக இருக்கணும். நம்ம திரும்ப திரும்ப அதை ஞாபகப்படுத்தி பேசிகிட்டே இருந்தோம் அப்படின்னா அவங்களோட வேதனை வந்து இன்னும் அதிகமாகும். அதனால எமோஷ்னலாக இருக்கும்போது அது வந்து அப்படியே அவங்களே தணிக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம அமைதியாக இருந்துட்டோம்னா நல்லது. இதே மாதிரி தான் நமக்குமே, நம்ம கொஞ்சம் வந்து கோபத்தில் இருக்கிறோம், கொஞ்சம் எமோஷ்னலாக இருக்கிறோம், நம்மளை யாரோ ஏமாற்றிட்டாங்க, ஒரு மன வேதனையில் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த நேரத்தில் நம்ம வந்து நிறைய பேசுகிறத விட்டுட்டு கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டோம் அப்படின்னாலே நல்லது. ஏன்னா கோபத்தில் என்னென்ன பேசுவோம் அப்படிங்கிறதே தெரியாது. நம்ம இருக்கிற அந்த உணர்ச்சி வசப்பட்டு நிறைய வார்த்தைகளை வந்து பேசிடுவோம். அடுத்ததாக சில பேர் வந்து தற்பெருமை பேசுகிற நபராக இருப்பாங்க. எப்போவுமே அவங்கள பற்றி பெருமையாகவே பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த நபர்கள்கிட்ட நம்ம வந்து என்ன பேசினாலுமே திரும்ப திரும்ப அவங்கள பற்றி பெருமையான பேச்சுக்கள் தான் வந்துகிட்டே இருக்கும். அது கேட்குறதுக்கு நமக்குமே இதாக இருக்கும். சரி, ஓரளவு அவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு நம்ம அமைதியாக விட்டுட்டோம்னா நல்லது. இதே மாதிரி நம்மளோட பேச்சு கேட்கவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சில நபர்கள் இருப்பாங்க. நம்ம என்ன பேசினாலுமே அதை வந்து உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி அதை ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. நம்மளை வந்து அவாய்ட் பண்ணுற மாதிரி இருப்பாங்க. நம்ம பேசுகிறத ஒரு பொருட்டாவே நினைக்கல அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அந்த இடத்துல நம்ம பேசாமல் அமைதியாக இருந்துட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து வர்றதே நல்லது. அடுத்ததாக இன்னொருத்தங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். அதுக்காக சில கேள்விகள் அவங்ககிட்ட கேட்குறோம். அவங்க வந்து அதை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நம்ம வந்து குறுக்க குறுக்க பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னா அவங்கள பற்றி முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. அந்த மாதிரி நேரங்களில் அவங்க சொல்ல வர்றதை முழுசாக சொல்ல விட்டுட்டு நம்ம கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். அதே மாதிரி தான் ஒரு விஷயத்தை பற்றி ஒருத்தருக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னா அவர் பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம குறுக்க குறுக்க பேசக்கூடாது. இப்போ நமக்கு வந்து ஒரு விஷயத்தை பற்றி கொஞ்சம் அரைகுறையாக தான் தெரியும், முழுசாக ஒன்றும் தெரியாது. அந்த மாதிரி நேரங்களில் நமக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுகிறத விட அமைதியாக இருந்து அவங்க சொல்கிறத வந்து கேட்டு முழுசாக கேட்டுக்கிட்டோம் அப்படின்னாலே நல்லது. இதனால தான் சொல்லுவாங்க, நிறை குடம் வந்து தழும்பாது, அரை குடம் தான் வந்து தழும்பும் அப்படின்னு. அடுத்ததாக புரளி பேசுகிறதுக்காக ஒருத்தங்களை பற்றி இன்னொருத்தங்க வந்து ஏதாவது சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா நம்மளும் எக்ஸ்ட்ராவாக ஏதாவது சொல்கிறத விட நம்ம வந்து அதை அமைதியாக கேட்டுட்டு அப்படியே நகர்ந்துட்டோம்னா நல்லது. அந்த இடத்துல இல்லாத ஒரு நபரை பற்றி நம்மளே நாலஞ்சு விஷயம் சொல்லிக்கிறது அவ்வளோ நல்லது இல்லை. மற்ற விஷயங்கள்லாம் கூட பெரிய இது இல்லை. ஆனால் வந்து நம்ம கோபத்தில் இருக்கும்போதோ இல்லை எதிரில் இருக்கிறவங்க கோபத்தில் இருக்கும்போதோ மட்டும் நம்ம கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனையை அப்படியே சால்வ் பண்ணி முடிச்சிடலாம்.